தனது அழகிய குரலில் பாட வருகிறார் எம் பள்ளியின் யூகேஜி மாணவி முஃப்லிஹா.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், பிஞ்சு கைகளை ஏந்துகிறேன். யா அல்லாஹ், நெஞ்சிருகிட வேண்டுகிறேன். யா அல்லாஹ், ஏழு வானமும் கருநீல பூமியும் சுவாச காற்றையும் தந்த ரப்புல் ஆலமீன், இள பிஞ்சு கைகளை ஏந்துகிறேன். யா அல்லாஹ், நெஞ்சிருகிட வேண்டுகிறேன். யா அல்லாஹ், காணாமல் கல்வுக்குள் இருக்கின்ற
உரையாடலில் நம்மை மகிழவிக்க எமது பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவர் அர்ஷத் மற்றும் நான்காம் வகுப்பு மாணவர் ரஹ்மதுல்லா இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொய் சொல்லக்கூடாது, பிறர் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது, பிறர் மனம் நோக பேசக்கூடாது.
இந்த உலகத்துல வாழவே கூடாதுன்னு சொல்லுங்க சார்.
எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்ற ஒரு பையன் நேற்று ஒரு கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டான்.
அப்படி என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
ஆந்தைக்கு பகல்ல கண்ணு தெரியுமான்னு கேட்டேன், அவன் தெரியாதுன்னு சொல்லிட்டான். நீ இந்த பரீட்சையில் தொண்ணூறு மார்க் கேடு.
நான் இந்த பரீட்சையில் நூறு மார்க்கே வாங்குவேனே சார்.
ஏ சும்மா காமெடி பண்ணாதப்பா.
யார் சார் முதல்ல காமெடி பண்ணது?
மூன்றாம் உலக போர் வந்தால் என்ன ஆகும்?
வரலாற்றில் இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு சார்.
புத்தர் சொன்ன போல ஐந்தாம் பூங்களை அடிக்கிறால் என்ன ஆகும்?
ஆம்புலன்ஸ் வரும் சார்.
நம்ம தமிழ் வாத்தியாரை யாரோ அடிச்சிட்டாங்களாமே.
யாரோ இங்க தமிழ் வாத்தியார்னு கேட்டாராம், அடியேன்னு அடியேன்னு சொல்லியிருந்தாரு.
ஏ சும்மா வளராதப்பா, ஒரு வருஷத்துக்கு இப்படி இருபத்தி நாலாம் மாசம் வரும்.
தமிழுக்கு பன்னெண்டு மாதம், இங்கிலீஷுக்கு பன்னெண்டு மாதம் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாணவர் உமர் சுஃபியான் அவர்களை கவிதை சொல்ல மேடைக்கு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்லா இருப்பது நன்மை, சில மற்ற கல்வி. காற்று இல்லைனா உயிர் இல்லை, கல்வி இல்லைனா வாழ்க்கை இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக கல்வி பற்றிய பாடல் பாட வருகிறார்கள் எம் பள்ளி நான்காம் வகுப்பு மாணவி அஜிமினா மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவி நதீஃபா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் நேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அன்னையின் பிள்ளைகளே, வரும் நாளைய மன்னர்களே, உங்கள் எண்ணமெல்லாம் வெற்றி பெற கல்வி செல்வத்தை தேடுங்களே. படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாருடா, உழைச்சா உலகம் உன்னை உயர்த்தும் பாருடா. படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாருடா, உழைச்சா உலகம் உன்னை உயர்த்தும் பாருடா. என் உயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் நேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அந்த இரவுக்கெல்லாம் தீபம் இங்கே நிலவுதானடா, நல்ல அறிவுக்கெல்லாம் தீபம் இங்கே கல்விதானடா. அந்த இரவுக்கெல்லாம் தீபம் இங்கே நிலவுதானடா, நல்ல அறிவுக்கெல்லாம் தீபம் இங்கே கல்விதானடா. கல்வி நமது முகத்தில் இரண்டு கண்கள் தானடா, கல்வி இல்லா மனித வாழ்வே பெருமை இல்லையடா. உண்மையான கல்வி இங்கே பள்ளிக்கூடமடா. என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் நேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. புத்த இயேசு காந்தி போல அன்பை காட்டணும், உலகம் முழுவதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும். புத்த இயேசு காந்தி போல அன்பை காட்டணும், உலகம் முழுவதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும். உழைப்பினாலே ஒற்றுமைக்கு விதை விதைக்கணும், நேர்மை உள்ள சமுதாயம் நீ அமைக்கணும். நாளை உனது பெயரை இந்த நாடு சொல்லணும். என்னுயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் நேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அன்னையின் பிள்ளைகளே, வரும் நாளைய மன்னர்களே, உங்கள் எண்ணமெல்லாம் வெற்றி பெற கல்வி செல்வதை தேடுங்களே. படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாருடா, உழைச்சா உலகம் உன்னை உயர்த்தும் பாருடா. படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாருடா, உழைச்சா உலகம் உன்னை உயர்த்தும் பாருடா. என் உயிர் தங்கங்களே, நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே. என் பாசத்திற்கும் நேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்ததாக தன் அழகிய குரலில் இனிமையாக சூரத்துல் அலா ஓத வருகிறார் என் பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவி ஆசிகா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அலா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العليم. السلام عليكم ورحمة الله وبركاته.
அடுத்ததாக எமது பள்ளியில் இரண்டாம் வகுப்பு மாணவி ஜஹ்ரா அவர்களை அல்லாஹ்வின் வல்லமைகளை கூற மேடைக்கு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. يرى ضبيب النملة السوداء على الصخرة السماء في الليلة اللظلماء. கடும் இருள்ல ஆழும் கடல்ல கருப்பாறைக்கு கீழே ஊர்ந்து செல்லக்கூடிய கருப்பு எறும்பை அல்லாஹ் பார்த்து கொண்டும் இருக்கிறான், அதோட சத்தத்தை கேட்டு கொண்டும் இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு ஒரு பெரிய சவாலா எது இருக்குன்னா அது மொபைல் தான். அந்த மொபைலால பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிஞ்சது. அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதை பத்தி பேசுறதுக்கு தான் நம் நம்ம பள்ளி மாணவர்கள் வந்திருக்காங்க. ஆடியன்ஸ் உங்களை பார்த்து கேட்குறா, மொபைல் யூஸ் பண்றது நன்மையா தீமையா சொல்லுங்க. ஓகே, அதை பத்தி பேசுறதுக்கு நன்மைன்னு பேச இந்த பக்கம் நம்ம முகமது அர்ஷத் ஆசிகா வந்திருக்காங்க. தீமைன்னு பேச இந்த பக்கம் ஹனீஃபுதீன் உமைமா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நன்மைன்னு பேச நம்ம அர்ஷத் வர போறாங்க. என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம். வாங்க அர்ஷத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மொபைல் யூஸ் பண்ணுற நன்மை என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். மேடம், இந்த காலத்தில் சைக்கிள் பைக் இல்லாதவங்க கூட பார்க்கலாம், ஆனால் மொபைல் இல்லாதவங்கள பார்க்க முடியுமா? இந்த கூட்டத்தில் யாராச்சும் மொபைல் இல்லாதவங்கள இருக்கீங்களா?
ஏன் என்கிட்ட கூட மொபைல் இருக்கே.
நீங்களே பட்டிமன்றத்துக்கு நன்மை என்று தீர்ப்பு சொல்லலாம், தீமை என்று தீர்ப்பு சொல்லலாம், குழப்பத்தில் இருக்கீங்க. உங்கள்கிட்ட மொபைல் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? அம்மா, எதிரில் உள்ள நீங்கள் தான் மொபைல் யூஸ் பண்ணுற தீமைங்கிறீங்களா? அப்படியே நீங்கள் மொபைல் வச்சுருக்கீங்க?
அர்ஜென்ட்டுக்கு கால் பண்ணி பேசதான்.
அது என்னது அர்ஜென்ட்டுக்கு மட்டும் கால் பண்ணுறது? அதுலேயே ஒரு நன்மை இருக்குல்ல. நம்ம லைஃபுக்கு மொபைல் நன்மை என்று விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்ம அர்ஷத் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அர்ஜென்ட்டுக்கு கால் பண்ணி பேச மொபைல் முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தீமேண்டு பேச நம்ம ஹனீஃபுதீன் வர போறாங்க. என்ன பேசுறாங்கன்னு பாப்போம். வாங்க ஹனீஃபுதீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மேடம். எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கு, நல்லதுன்னு சொல்ல முடியாது மேடம். நீங்க ஏன் மேடம் மொபைல் யூஸ் பண்றீங்க?
கால் பண்ணி பேசதான்.
பேச மட்டுமா செய்றீங்க, சாட் பண்றீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்க, அப்படி இப்படின்னு எல்லாம் பண்றீங்க மேடம். அது மட்டும் இல்லாம ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு எல் எல்லாம் அப்பப்போ எல்லாம் பண்றாங்க மேடம்.
தம்பி, நீங்க சொல்றத பார்த்தா எந்த நேரமும் வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம்ல தான் இருப்பீங்களோ?
மொபைல் யூஸ் பண்ணுறது பேசுறதுக்கு தான் மேடம். ஆனால் அந்த மொபைலே நம்மளை ஊமையாக்கிடுச்சு மேடம். நம்மளை ஊமையாக்கின மொபைல் நம்மளுக்கு தேவையா? நம்மளுக்கு தேவையா? அதனால மொபைல் யூஸ் பண்ணுற தீமைன்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம ஹனீஃபுதீன் சொல்றதும் கரெக்டு தான். போன் நம்ம எல்லாரையும் மூமையாக்குதுன்னு அழகா சொன்னாங்க. அடுத்தது நன்மைன்னு பேச நம்ம ஆசிகா வர போறாங்க. வாங்க ஆசிகா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளாம் எதுக்கு நடுவர்களே வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் யூஸ் பண்றோம்?
எதுக்கு யூஸ் பண்றோம்?
நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கத்தான்.
தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
அதுல எவ்வளவு செய்தி வருது தெரியுமா நடுவர்களே?
தெரியாதம்மா.
இப்பெல்லாம் யார் நியூஸ் பேப்பர் வாங்குறா?
ஏம்மா நான் வாங்குறேனே.
இப்பெல்லாம் மொபைல்லையே படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மொபைல்ல இபி பில் கட்டலாம், கடையில பர்ச்சேஸ் பண்ணலாம், பேங்கு கூட பா போகாம பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இன்று எத்தனை செய்தி வருது தெரியுமா நடுவர்களே?
இது தெரியாம நான் மாசம் மாசமா நூத்தி ஐம்பது ரூபாய் பே பண்ணி நியூஸ் பேப்பர் வாங்குறேனே. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கா?
இவங்கெல்லாம் சொல்கிறாங்களே ஃபோன் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. திடீர்னு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் என்ன பண்ணுவீங்க மேடம்?
ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவோம்.
ஆ இப்போ சொல்லுங்க மேடம், அந்த நேரத்தில் மொபைல் இல்லாமல் எப்படி கால் பண்ண முடியும், எப்படி காப்பாற்ற முடியும்? நம்ம உயிரை காப்பாற்ற நன்மை என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்ம ஆசிகா சொல்றதும் ஒரு ரோட்டில் ஒரு விபத்து நடந்துட்டால் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவோம். ஆனால் யார் அதே மாதிரி இப்போ பண்றா? இன்ஸ்டாகிராம்ல வீடியோ எடுத்து லைக் வாங்க தான் இருக்காங்க. அதுவும் தீமையா தான் மாறிட்டு வருது. அடுத்த தீமைன்னு பேச, அடுத்த நன்மைன்னு பேச அடுத்த தீமைன்னு பேச நம்ம உமைமா வர்றாங்க, வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேடம், விபத்து நடந்தால் ஆம்புலன்ஸ் கூப்பிட மொபைல் இருக்கு. ஆனால் அந்த விபத்து நடக்கிறதே மொபைலால தானே மேடம். வண்டியில் போகிறப்போ ஃபோன் பண்ணுறதுனால தான் விபத்து நடக்குது. கொஞ்ச நேரம் ஓரமாக நிறுத்தி பேசினாதான் என்ன? அதனால் வர ஆபத்தை புரிஞ்சிக்காம ஹாயாக பேசிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதனால ஃபோன் தீமை என்ற தலைப்பில் விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ நன்மையா தீமையான்னு தீர்ப்பு சொல்ற நேரம் வந்துடுச்சு. எல்லாரும் நன்மையை தீமையை பற்றி பேசினாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் நம் வாழ்க்கைக்கு ஒன்றியமையாத ஒன்றாக போன் இருக்கின்றது. தீமைகள் மொபைலால தீமைகள் அதிகம் இருந்தாலும் நம் தேவைக்கு முக்கியமாக மொபைல் இருப்பதால் அதுவும் நன்மையாக தான் உள்ளது. இதை அனைவரும் உணர்ந்து செயல்பட்டால் வரும் தீமைகளை தடுக்கலாம். வாழ்க்கைக்கு போன் அவசியம், போனே வாழ்க்கை இல்லை என்று தீர்ப்பு கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரகாத்துஹு. தோட்டத்திலே வண்ண பூ பூத்து குலுங்குது, பார்த்ததுடன் சின்ன தேனி பாட்டு பாடுது, பசுமையான புல்லு தேடி மாடு மேயுது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது, உயரமான மரத்திலே பழம் தொங்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பாக்குது, அழகு தோட்டம் பார்க்கும்போது நம்மை இழுக்குது, ஆட்டமாடி பாட்டு பாட ஆசை பொங்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதன் வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே மறுமை என்று உண்டு. அந்த மறுமையிலே மறுமையிலே சொர்க்கம் நரகம் உண்டு. சொர்க்கம் என்னும் சோலையிலே நல்லவர் இருப்பார், நரகம் என்னும் படுகுழியில் தீயவர் விழுவார். அந்த நரகத்தை நீக்கி சொர்க்கத்தை தந்திட அல்லாஹ் என் அல்லாஹ். மனிதன் வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே மறுமை என்று உண்டு. மஹ்ஷர் என்னும் மைதானத்தில் நிழலும் இருக்காது. அர்ஷ் என்ற நிழலை தவிர வேறு நிழல் ஏது? நன்மை தீமை நிற்கும் நாளில் உதவியும் இருக்காது. இறைவனை தவிர அந்த நாளில் உதவியும் அங்கு ஏது? சூரியன் அருகில் நிற்கும் போது மூளை உருகிடுமே, வேர்வைகள் ஆறாய் பெருகிடும் அனைத்தும் வீழ்ந்திடுமே. இவற்றிலிருந்து விலகி கொள்ள அமல்கள் செய்திடுவோம். மனிதன் வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே மறுமை என்று உண்டு. அந்த மறுமையிலே மறுமையிலே சொர்க்கம் நரகம் உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வா வா முயலே, குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்ன சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே, அன்பாய் நாமும் பழகலாம், ஆற்று நீரில் குளிக்கலாம், கொட்டு மழையில் நனையலாம், குதித்து ஆட்டம் போடலாம், வட்டமிட்டு பார்க்கலாம், பருவகாலம் சுத்தலாம், ஊரை சுத்தி பார்க்கலாம், ஊஞ்சலாடி மகிழலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.